நாள் பூரா இந்த வண்டியை மாடா எடுக்கிறேன், கிடைக்கிற கூலியோ என் குடும்பத்துக்கு அறவை. அதோ பாருங்க, ரிக்ஷாக்காரன் நிம்மதியா தூங்குறான். வேலையும் சுலபம், கூலியும் அதிகம். அவன் பாடு தேவலாமா?
இந்த ரிக்ஷா தொழில் பத்தி நீ என்ன நினைக்கிற? உனக்கு பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்காவா? நீங்க வேற ஏமா வயித்தெரிச்சல கிளப்புறீங்க? மிதிக்கிற ஒவ்வொரு மிதிக்கும் ஒவ்வொரு நரம்பு புடைக்குது தெரியுமா? அப்படி நாள் பூரா மிதிச்சா கூட அஞ்சு ரூபா காசுக்கு அவஸ்தைப்பட வேண்டியது இருக்கு. டாக்ஸி தொழில் இருக்கே, அவன் பாடி எவ்வளவோ பரவாயில்ல.
டாக்ஸி தொழில்ல நீங்க நிறைய சம்பாதிக்கிறதா சொல்றாங்களே.
அதை ஏம்மா கேக்குறீங்க? இப்ப யாருமா டாக்ஸில ஏறுறா? எங்க பாடு இருக்கே, நிரந்தரம் இல்லாத பொழப்புமா, நிரந்தரம் இல்லாத பொழப்பு. அப்படி ஒரு பஸ் டிரைவரா போயிருந்தாலும் பரவாயில்ல, ஆ ஏறுதோ இல்லையோ மாசம் முடிஞ்சா சொலையா சம்பளம் வாங்கிடுறாங்க. அவங்க பாடு தேவலாமா.
என்னம்மா தொழில், நாம எவ்வளவுதான் கவனிச்சு ஓட்டினாலும் விதி முடிஞ்சவன் குறுக்க வந்து வந்துடுறான். கேசுன்னு எங்களை மாட்டிடுறாங்க. இது ஒரு பொழப்பா? அங்க பாருங்க, அப்படி ஒரு கட்டவுண்டி எடுத்து பொழைச்சிடலாம். அவன் பாடு தேவலம்மா.